ஆகஸ்ட் மாதம் 28ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 47:1. எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை எல்லா விதத்திலும் பாதுகாத்து எங்களை பராமரித்து எங்களுடைய தேவைகளை சந்திக்கின்ற எங்கள் அன்பு நேசரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் நீரே எங்களை ஆண்டவரே வாழ வைக்கின்றீர். நீர் எங்களோடு கூடவே இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு உம்முடைய எல்லா ஜெபங்களையும் பார்த்து ஒப்படைக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும் ஆண்டவரே. உமக்காக நாங்கள் வாழுவதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய சுய இன்பங்கள், எங்களுடைய கெட்ட நடத்தைகள் ஆண்டவரே, உமக்கு புலம்பாக எதிர்கி கிளம்புகின்ற எந்த ஒரு சாத்தானின் செயல் திட்டங்களாக இருந்தாலும் எங்களை மறந்து அப்பா நாங்கள் உமக்காக நாங்கள் வாழுவதற்கு எங்களுக்கு உதவி செய்திரும். நீர் எங்களுக்காக கல்வாரியில் சிந்தினீரே, உமது இரத்தத்தால் ஆண்டவரே நாங்கள் நனைக்கப்படுவதாக. அப்போதான் இயேசுவே உம்முடைய வார்த்தையை நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனை போதிக்கவும் அதை நாங்கள் கடைபிடிக்கவும் எங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றலையும் அறிவையும் தாரும் தகப்பனே. உம்முடைய ஞானம் எங்களுக்கு வேண்டும் அப்பா. உம்முடைய ஞானம் இல்லாமல் எங்களாலும் கூட எதுவும் செய்ய முடியாது இயேசுவே. அப்படியாக இயேசுவே இன்றைய நாளில் இயேசுவே குழந்தைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களை நீரே முழுமையாக ஆசீர்வதித்தலும். அவர்களைப் போல தகப்பனே கள்ளம் கபடற்ற ஆண்டவரே அந்த ஒரு இதயத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா கர்த்தாவே, நீரே எங்களுக்கு ஆணிவேராக இருக்கின்றவர். நீர் ஒருவர் மட்டும் இல்லை என்றால் அப்பா எங்களுடைய வாழ்க்கை என்னவென்று எங்களுக்கு தெரியாது. நீரே எங்களுக்கு முழுமையாக பொறுப்பெடுத்து வழிநடத்தியருளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.